நடிகர் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் முதல் சீசன் மிகப்பெரிய வெற்றி பெற்றதை தொடர்ந்து பிக் பாஸ் இரண்டாவது சீசன் தொடங்கியுள்ளது. மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே பிக் பாஸ் நிகழ்ச்சி கோலாகலமாக தொடங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போட்டியாளர்களும் அறிமுகப்படுத்தப்பட்டனர். இதில் நடிகர் தாடி பாலாஜியும் அவரின் மனைவியும் கலந்து கொண்டுள்ளனர். தாடி பாலாஜி கடந்த சில வருடமாக நடித்து பிரபலமானதை விட மனைவியுடன் சண்டை போட்டதால் வந்த சர்ச்சை மூலம் பிரபலமாகியிருந்தார். இந்த நிலையில் இருவரும் நிகழ்ச்சியில் சில வருடங்களுக்கு பின்னர் நேருக்கு நேர் சந்தித்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியின் போது தாடி பாலாஜியின் மனைவி அவருக்கு ஹாய் என்று கூறியுள்ளார். எனினும் மனைவியை கண்டு கொள்ளாமல் பாலாஜி சென்று விட்டார். ஏன் இவ்வாறு புறக்கணித்தார் என்று பார்வையாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலேயே இருவருக்கும் இடையில் மோதல் ஆரம்பித்துவிட்ட நிலையில் இவர்களின் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது போல என்று அதிர்ச்சியுடன் கருத்து வெளியிட்டுள்ளனர் ரசிகர்கள். இதேவேளை பிரிந்து வந்த கணவன் மனைவி இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஒன்றிணைய வேண்டும் என்பதே அனைவரது விருப்பமாகவும் உள்ளதாக ரசிகர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இவர்களின் வாழ்க்கையில் மாற்றம் நடக்குமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.